என்ஜாய் லைவ்ல வந்து நீ பேசிக்கிடலாம். முளை செம்மையா ஆடுது, உங்க அத்தை மவனே ஆடுனா பாருடா. ஹாய் பாலாஜி, ஹாய் எசைக்கு முத்து, வாங்க வணக்கம். மெம்பர்ஷிப் 1199 இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. என்ஜாய் லைவ் இருக்குது, அது வேணும்னாலும் ஸ்பெஷல். நீங்கள் வந்து என்கிட்ட தனிப்பட்டு பேசிக்கலாம். Good night. சாப்பிட்டியா நதியா? வாங்கம்மா, சாப்பிட்டேம்மா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? இருக்குமா, இருக்கு ஏபி. அப்படியாடா இயற்கை. உங்கள் அத்தா தேவடியா என்னடா பண்ணுறா? உங்கள் அத்தா தேவடியா நல்லா இருக்காளா இயற்கை?
மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. 1199 இருக்குது. வாய்ஸு கேட்கல, நான் தான் மியூட்டில் போட்டு வச்சுருந்தேன். என்ன நதியா, குழந்தை தூங்கிட்டுதா? இல்லைம்மா. ஆமாடா இயற்கை, உங்கள் அக்காவை வர சொல்லி தான் பால் பீச்சிக்கிட்டு இருக்கேன்டா. தாஸ் வாங்க தாஸ். லைவ் எப்போ? நீங்கள் ஜாயின் பண்ணாதாம்மா வருவேன். 56, thank you. என்ன ஸ்பெஷல் அப்படின்னா என்கிட்ட வந்து பேசிக்கிடலாம். என்ஜாய் லைவ்ல. மதுரை பியூட்டி குயின் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆமாடா, உங்கள் ஆத்தாதையும் அக்கா தங்கச்சி இதுலேயும் போட்டா பிடிச்சி வச்சுருக்கேன் இயற்கை. அதை வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, அதில் வந்து போட்டு காமிப்பேன் உங்கள் ஆத்தாதையும் உங்கள் அக்கா தங்கச்சி இதையும். வாடா, ஜாயின் பண்ணிக்கோடா. Hi Surya, love you Esakki Muthu.